வணக்கம் அன்பர்களே, எல்லாருக்கும் வந்துட்டு இப்போது முக்கியமாக 10வது 12வது வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நம்முடைய குழந்தைகள் எந்த அளவுக்கு படிக்கும், எந்த அளவுக்கு மார்க் வாங்கும், எந்த கோர்ஸில் சேரப்போகுது அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். எந்த காலேஜில் இடம் கிடைக்கும், எப்படி அவங்க படிப்பை படிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கவலை வந்து கண்டிப்பாக எல்லா தாய்மார்களுக்கும் தகப்பன்களுக்கும் இருக்கும். இந்த கவலைகள் வந்துட்டு நம்ம மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருந்து பிறருக்கும் தொத்தி கொள்ளக்கூடிய அபாயம் உண்டு. மாணவர்களுக்கும், அதாவது நம்ம குழந்தை செல்வங்களுக்கும் ஒரு பயம் உணர்வு வரும். பயம் வந்துட்டாலே பதட்டம் வந்துடும், பதட்டம் வந்தாலே நடுக்கம் வரும், நடுக்கம் வந்தாலே சோர்வு ஏற்படும், சோர்வு ஏற்பட்டால் புத்தி சரியாக வேலை செய்யாது. இதுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு ஆன்மீக விஷயத்தில் ஒரு தீர்வு இருக்குது. சில கோயில்களுக்கு செல்லும் பொழுது இந்த நிலைமை மாறும், ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். இறை பிரார்த்தனை, இறை தரிசனம் என்பதே மனிதனுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவது தான். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலங்கள் நம்ம தமிழ்நாட்டில் தாராளமாக இருக்குது. அதில் முதன்மை வாய்ந்தது கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி வீற்றிருக்கும் கூத்தனூர். கூத்தனூர் போயிட்டு மாணவ செல்வங்கள் வர்றதுக்கு நேரம் இல்லைன்னாலும் பெற்றோர்கள் போயிட்டு அவங்க பரீட்சை எழுதக்கூடிய பேனாவை வச்சு பூஜை பண்ணிட்டு சரஸ்வதியினுடைய அருளை வேண்டி வந்து மாணவ செல்வங்களுக்கு அந்த பேனாக்களை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு எழுதி வெற்றியும் கண்டு அவர்கள் விருப்பப்படக்கூடிய கல்வியை தொடர்ந்து வாழ்க்கையில் வெற்றியாக அமையும். இந்த கூத்தனூர் செல்ல முடியாதவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மற்றொரு ஸ்தலம் இருக்குது. அதாவது திருவகிந்திபுரம், கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. தேவநாதன் என்பது பகவானுடைய பேர், செங்கமல தாயார் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ஒரு சின்ன குன்று இருக்குது. இங்கே மகா தேசிகர் தபஸ் பண்ணும் பொழுது பகவான் வந்துட்டு ஐகிரீவராக காட்சி கொடுத்ததாக ஐதீகம், தல வரலாறு. இந்த ஸ்தலத்தில் நீங்கள் போயிட்டு ஏலக்காய் மாலையோ அல்லது பேனாவையோ சமர்ப்பணம் பண்ணி இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் உங்கள் குழந்தைங்க பரீட்சையை பயமின்றி தெளிவாக எழுதுவாங்க. அவர்களுடைய பிராத்த கர்மாவின்படி என்ன கல்விகள் தொடரணுமோ அதை தொடர்ந்து அவர்கள் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழணும். எந்த கல்வியும் வந்துட்டு குறைவானதல்ல. இன்ஜினியர் தான் படிக்கணும், டாக்டர் தான் படிக்கணுன்றதல்ல. எந்த கல்வியானாலும் பெற்றோர்கள் வந்து முதல்ல முகம் சுளிக்காமல் மாணவ செல்வங்களுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டுங்க. அதன் பிறகு இறை நம்பிக்கையை ஊட்டுங்க. நம்ம நம்பிக்கை இல்லாமல் எதையுமே செஞ்சோன்னா, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துட்டு வரத்துக்கு இந்த இரண்டு ஸ்தலங்களும் சரஸ்வதியும் இந்த இடத்துல வந்துட்டு ஹயக்ரீவரையும் நீங்கள் வணங்கி பரீட்சைக்கு முன்னாடி இப்பயே, ஏன்னா ஜனவரிக்கு அப்புறம் வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னு சொன்னால் ப்ராக்டிக்கல் நெருங்கிடும். ஸோ படிக்கணும். இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஜெய் விஜய் பவ.